அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் புணர்ச்சி என்ற தலைப்பின் கீழ் அடுத்ததாக பார்க்கக்கூடிய தலைப்பு தம்பதியினர் தம் உடலுறவு செயல்பாட்டை படம் எடுத்தல். படம் எடுக்கலாமா? தம்பதியர் ஒருவரையொருவர் உடலுறவு கோலத்தில் படம் பிடித்து அல்லது உடலுறவு கொள்வதை தாங்களே ஒளிப்பதிவு செய்து பின்னர் அந்த புகைப்படத்தையோ ஒளிக்காட்சியையோ பார்த்து ரசிப்பது கூடுமா என்று கேட்கப்பட்டது. புகைப்படம் குறித்த சட்ட தீர்ப்பு விஷயத்தில் சமகால இஸ்லாமிய அறிஞர்களுக்கிடையே நிலவும் கருத்து வேறுபாடு. எதுவாயினும் புகைப்படம் எடுப்பது உயிருள்ள ஜீவராசிகள் மற்றும் மனிதர்களை சித்திரம் இதழ் தஸ்வீர் எனும் தலைப்பின் கீழ் வரும் என்பது அறிஞர்கள் பலரின் நிலைப்பாடு. இது இருபதுக்கு மேற்பட்ட மிக மிக நம்பகமான ஹதீஸ்களின் தெளிவாக தடை செய்யப்பட்டுள்ளது. புகைப்படம் பற்றிய இஸ்லாமிய அறிஞர்களின் கருத்து வேறுபாடு ஒருபுறம் இருக்க, ஒருவர் தன் துணையாளை நிர்வாண கோலத்தில் படம் பிடித்து அல்லது தங்கள் உடலுறவை ஒளிப்பதிவு செய்து அதை கண்டு ரசிப்பதை எவ்விதத்திலும் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக கருத முடியாது. இதற்கான காரணம் தெளிவாக உள்ளது. இது போன்ற ஆபாச படங்களை பிடிப்பது மூலம் ஒரு தம்பதியர் தங்கள் நிர்வாண கோலத்தை பிறர் காண்பதற்கான வாய்ப்பு அளிக்கும் சாத்தியம் உள்ளது. ஆகவே இதற்கு அனுமதி இல்லை. பாலியல் பட பட படங்களை இடம் மாற்றி வைப்பதற்கோ தொலைந்து விடுவதன் மூலம் அந்நியரின் கைகளுக்கு சென்று விடுவதற்கோ சாத்தியம் உண்டு. இந்த படங்களோ ஒளிப்பதிவுகளோ தம்பதியருடைய குழந்தைகளின் கைகளுக்கு எப்படியோ சென்றுவிட்டால் என்ன நடக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். இந்த படங்களை பாதுகாத்து ஒளித்து மறைத்து வைத்தாலும் கூட அனைத்து முன்னெச்சரிக்கைகளை மீறி ஏ எவராவது பார்த்து விடக்கூடும் சாத்தியம் இருக்கவே செய்கிறது. வழக்கத்திற்கு மாறாக ஒரு நிகழ்வு மூலம் மூன்றாவது ஆளின் கைகளுக்கு இந்த படங்கள் செல்லக்கூடும். ஒரு தீங்கு அசலில் நிகழும் முன் அதை தடுப்பது இஸ்லாமிய சட்டவியல் நன்கு நிறுவப்பட்டதொரு கோட்பாடாகும். இந்த செயல் இஸ்லாம் கட்டளையிடும் நாணத்திற்கும் முரணாக உள்ளது. ச தம்பதியர் ஒருவரையொருவர் நிர்வாண கோலத்தில் பார்க்கலாம் என்பது உடலுறவின் போது அதற்கான தேவை இருப்பதாலேயே அனுமதிக்கப்பட்டுள்ளது. அப்பொழுதும் கூட அதை தவிர்ப்பது மேன்மையானது. முடிவாக தம்பதியர் தங்களின் நிர்வாண படங்களை எடுத்து வைத்து கொண்டு பின்னர் அவற்றை கண்டு ரசிப்பதற்கு இஸ்லாமிய சட்டத்தில் அனுமதி இல்லை. அத்துடன் புகைப்படத்திற்கு அனுமதி இல்லை என்று கூறும் அறிஞர்களின் கருத்தை அலட்சியப்படுத்துவதாகவும் உள்ளது. எனவே இந்த விஷயங்களில் நாங்கள் பாதுகாத்து அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அவர்கள் இன்ஷா அல்லாஹ் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ்.